அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதி தாமே. அலையார் கடல் நஞ்சம் உண்டார் தாமே. அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதி தாமே. கொலையாய கூற்றம் புதைத்தார் தாமே. கொல்வேங்கை தோல் ஒன்று அசைத்தார் தாமே. கொலையாய கூற்றம் உதைத்தார் தாமே. கொல்வேங்கை தோல் ஒன்று அசைத்தார் தாமே. சிலையால் புறமூன்று எரித்தார் தாமே. தீநோய் களைந்து என்னை ஆண்டார் தாமே. சிலையால் புறமூன்று எரித்தார் தாமே. தீநோய் களைந்து என்னை ஆண்டார் தாமே. பலிந்தேர்ந்தழகாய பண்பர் தாமே. பலினே பழி பலி தேர்ந்தழகாய பண்பர் தாமே. பழன நகர் எம்பிரானாரும் தாமே. பழன நகர் எம்பிரானார் தாமே. ஏ அலையார் கடல் நஞ்சம் உண்டார் தாமே.
அலையார் கடல் நஞ்சம் உண்டார் தாமே.
அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதி தாமே.
அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதிதாமே.
அலையார் கடல் நஞ்சம் உண்டார் தாமே.
அலையார் கடல் நஞ்சம் உண்டார் தாமே.
அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதி தாமே.
அமரர்களுக்கு அருள் செய்யும் ஆதிதாமே.
கொலையாய கூற்றம் உதைத்தார் தாமே.
கொலையாய கூற்றம் உதைத்தார் தாமே.
கொல்வேங்கை தோல் ஒன்று அசைத்தார் தாமே.
கொல்வேங்கை தோல் ஒன்று அசைத்தார் தாமே.
சிலையால் புறமூன்று எரித்தார்தாமே.
சிலையார் புறமூன்றும் எரித்தார் தாமே.
தீநோய் களைந்து என்னை ஆண்டார் தாமே.
தீநோய் களைந்தென்னை ஆண்டார் தாமே.
பலி தேர்ந்தழகாய பண்பர்தாமே.
பழி தேர்ந்தழகாய பண்பர் தாமே.
பலி தேர்ந்தழகாய பண்பர்தாமே.
பழி தேர்ந்தழகாய பண்பர் தாமே.
பழன நகரு எம்பிரானார்தாமே.
பழனகர் எம்பிரான்
பழன நகரு எம்பிரானார்தாமே.
பழனநகர் எம்பிரானார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழனநகர் எம்பிரானார் தாமே.
எம்பிரானார்தாமே.
எம்பிரானார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழனநகர் எம்பிரானார் தாமே.
வெள்ளம் ஒரு சடைமேல் ஏற்றார்தாமே.
வெள்ளம் ஒரு சடைமேல் ஏற்றார் தாமே.
மேலார்கள் மேலார்கள் மேலார்தாமே.
மேலார்கள் மேலார்கள் மேலார் தாமே.
கள்ளம் கடிந்தென்னை ஆண்டார்தாமே.
கள்ளம் கடிந்தென்னை ஆண்டார் தாமே.
கருத்துடைய பூதப்படையார்தாமே.
கருத்துடைய பூதப்படையார் தாமே.
உள்ளத்து வகை தரு உள்ளத்து வகை தருவார்தாமே.
உள்ளத்து உவகை தருவார் தாமே.
ஒரு நோய் சிறுபிணிகள் தீர்ப்பார்தாமே.
உருநோய் சிறு பிணிகள் தீர்ப்பார் தாமே.
பள்ளப்பறவை நஞ்சுண்டார்தாமே.
பள்ளப்பறவை நஞ்சுண்டார் தாமே.
பழன நகர் எம்பிரா பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழனநகர் பிரானார் தாமே.
இரவும் பகலுமாய் நின்றார்தாமே.
இரவும் பகலுமாய் நின்றார் தாமே.
எப்போதும் நெஞ்சின் நெஞ்சத்துள்ளார்தாமே.
எப்போதும் என் நெஞ்சத்துள்ளார் தாமே.
அரவ மறையில் அசைத்தார்தாமே.
அரவம் மறையில் அசைத்தார் தாமே.
அனலாடி அங்கை மறித்தார்தாமே.
அனலாடி அங்கை மறித்தார் தாமே.
புறவம் கமழும் குற்றாலர்தாமே.
புறவம் கமழும் குற்றாலர் தாமே.
கோலங்கள் மேன்மேலும் உகப்பார்தாமே.
கோலங்கள் மேன்மேல் உகப்பார் தாமே.
பரவும் அடியார்க்கு பாங்கர்தாமே.
பரவும் அடியார்க்கு பாங்கர் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.
மாரில் மதில் மூன்று எய்தார்தாமே.
மாரில் மதில் மூன்றும் எய்தார் தாமே.
வரியரவம் கச்சாக ஆர்த்தார்தாமே.
வரியரவம் கச்சாக ஆர்த்தார் தாமே.
நீரு சேர்த்திருமேனி நிமலர்தாமே.
நீரு சேத்திருமேனி நிமலர் தாமே.
நெற்றி நெருப்பு கண் வைத்தார்தாமே.
நெற்றி நெருப்பு கண் வைத்தார் தாமே.
ஏறு கோடும் சூலக் கையர்தாமே.
ஏறு கோடும் சூல கையர் தாமே.
என்பார் பரணம் அணிந்தார்தாமே.
என்பாபரணம் அணிந்தார் தாமே.
பாரும் தலையில் பலியார்தாமே.
பாரும் தலையில் பலியார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.
சீரால் வணங்கப்படுவார்தாமே.
சீரால் வணங்கப்படுவார் தாமே.
திசைக்கெல்லாம் தேவாகி நின்றார்தாமே.
திசைக்கெல்லாம் தேவாகி நின்றார் தாமே.
ஆராவமுதம் ஆனார்தாமே.
ஆராவமுதமும் ஆனார் தாமே.
அளவில் பெருமை உடையார்தாமே.
அளவில் பெருமை உடையார் தாமே.
நீரா நியமம் உடையார்தாமே.
நீரா நியமம் உடையார் தாமே.
நீள்வரையில்லாக நீள்வரவில் நீள்வரை வில்லாக வளைத்தார்தாமே.
நீள்வரை வில்லாக வளைத்தார் தாமே.
பாரார் பரவப்படுவார்தாமே.
பாரார் பரவப்படுவார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.
காலன் உயிர் ஒவ்வல் ஒவ்வ வல்லார்தாமே.
காலன் உயிர் வவ்வ வல்லார் தாமே.
காலன் உயிர் ஒவ்வ வல்லார்தாமே.
காலன் உயிர் வவ்வ வல்லார் தாமே.
கடிதோடும் வெள்ளை விடையார்தாமே.
கடிதோடும் வெள்ளை விடையார் தாமே.
கோலம் பலவும் உகப்பார்தாமே.
கோலம் பலவும் முகப்பார் தாமே.
கோள் நாகம் நாணாக பூண்டார்தாமே.
கோள் நாகம் நாணாக பூண்டார் தாமே.
நீலம் பொலிந்த மிடற்றார்தாமே.
நீலம் பொலிந்த மிடற்றார் தாமே.
நீள்வரையின் உச்சி இருப்பர்தாமே.
நீர்வரையின் உச்சி இருப்பார் தாமே.
பால விருத்தரும் ஆனார்தாமே.
பால விருத்தரும் ஆனார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.
ஏய்ந்த உமை நங்கை பங்கர்தாமே.
ஏய்ந்த உமை நங்கை பங்கர் தாமே.
ஏழூழிக்கு அப்புறமாய் நின்றார்தாமே.
ஏழூழிக்கப்புறமாய் நின்றார் தாமே.
ஆய்ந்து மலர் தூவ நின்றார்தாமே.
ஆய்ந்து மலர் தூவ நின்றார் தாமே.
அளவில் பெருமை உடையார்தாமே.
அளவில் பெருமை உடையார் தாமே.
தேய்ந்த பிறை சடைமேல் வைத்தார்தாமே.
தேய்ந்த பிறை சடைமேல் வைத்தார் தாமே.
தீவாயரவதனை ஆர்த்தார்தாமே.
தீவாயரவதனை ஆர்த்தார் தாமே.
பாய்ந்த படர்கங்கை போற்றார்தாமே. பாய்ந்த படர்கங்கை ஏற்றார்தாமே.
பாய்ந்த படர்கங்கை ஏற்றார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.
ஓராதார் உள்ளத்தில் நில்லார்தாமே.
ஓராதார் உள்ளத்தில் நில்லாதாமே.
உள்ளூரும் அன்பர் மனத்தார்தாமே.
உள்ளூரும் அன்பர் மனத்தார் தாமே.
பேராதன் சிந்தை இருந்தார்தாமே.
பேராது என் சிந்தை இருந்தார் தாமே.
பிறர்க்கென்றும் காட்சிக்கு அறியார்தாமே.
பிறர்க்கென்றும் காட்சிக்கு அறியார் தாமே.
ஊராருமூ உலகத்து உள்ளார்தாமே.
ஊராரும் மூவுலகத்து உள்ளார் தாமே.
உலகை நடுங்காமல் காப்பார்தாமே.
உலகை நடுங்காமல் காப்பார் தாமே.
பாரார் மூடவத்து அடையார் பாரார் மூடவத்திடையார்தாமே.
பாரார் மூடவத்து இடையார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.
நீண்டவர்க்கோ நெருப்பும் நெருப்புருவம் ஆனார்தாமே.
நீண்டவர்க்கோ நெருப்புருவம் ஆனார் தாமே.
நேரிழையை ஒரு பாகம் வைத்தார்தாமே.
நேரிழையை ஒரு பாகம் வைத்தார் தாமே.
பூண்டரவை புலித்தோல் மேலார்த்தார்தாமே.
பூண்டரவை புலித்தோல் மேலார்த்தார் தாமே.
பொன்னிறத்த வெள்ளைச் சடையர்தாமே.
பொன்னிறத்த வெள்ளைச் சடையார் தாமே.
ஆண்டுலகு ஏழத்தினையும் வைத்தார்தாமே.
ஆண்டுலகில் அனைத்தனை அனைத்தினையும் ஆண்டுலகில் அனைத்தினையும் வைத்தார் தாமே.
ஆண்டுலகு ஏழினத்தினை ஏழு திணை ஏழு திணை ஏழு திணை ஆண்டுலகேழித்தினையும் வைத்தார்தாமே.
சேர்த்து சொல்லி
ஆண்டுலகே ஏழு
ஆண்டுலகில் அனைத்த அனைத்தினையும்
ஏழு
வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க, சேர்த்தாங்க. ஆண்டுலகேல் சேர்த்து சொல்லியிருக்கீங்க.
ஆமா, ஆண்டுலகேழு ம்.
அனைத்தினையும் வைத்தார் தான்.
ஆண்டுலகேழு ஆமா, அனைத்தினை ஆண்டுலகேடத்தினையும் வைத்தார்தாமே.
சேர்த்து ஆ, சேர்த்து. ஆண்டுலகில் அனைத்தினையும் வைத்தார் தாமே.
அங்கங்கே சிவமாகி நின்றார்தாமே.
அங்கங்கே சிவமாகி நின்றார் தாமே.
வான்
ஆண்டவர்
பாண்டவரில்.
ம், பாண்டவரில்.
பாண்டவரில் பார்த்தனுக்கு பரிந்தார்தாமே.
பாண்டவரில் பார்த்தனுக்கு பரிந்தார் தாமே.
பழன நகர் பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.
விடையேறி வேண்டுலகத்திருப்பார்தாமே.
விடையேறி வேண்டுலகத்திருப்பார் தாமே.
விரிகதிரோன் சோற்று தூரையார்தாமே.
விரிகதிரோன் சோற்றுத் துறையார் தாமே.
புடை சூடத் தேவர் குழாத்த புடை சூடத் தேவர் குழாத்தார்தாமே.
புடைசூழ தேவர் குலாத்தார் தாமே.
பூந்துருத்தினை தானம் மேயார்தாமே.
பூந்துருத்தினை தானம் மேயார் தாமே.
அடைவே புனல் சூழ் ஐயாற்றார்தாமே.
அடைவே புனல் சூழ் ஐயாற்றார் தாமே.
அரக்கனையும் ஆற்றல் அளித்தார்தாமே.
அரக்கனையும் ஆற்றல் அளித்தார் தாமே.
படையா பல்பூதம் உடையார்தாமே.
படையா பல்பூதம் உடையார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.
பழன நகர் எம்பிரானார்தாமே.
பழன நகர் எம்பிரானார் தாமே.